வணக்கம், Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு லட்டு. இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Oil free, colour free, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக என்ன சேர்த்துருக்கேன்னு நீங்கள் பார்த்துடுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோமா? இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் கீ சேர்த்துருக்குறேன். வேறு எந்த ஒரு ஆயிலோ கீயோ கிடையாது. இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க ஒரு ரெசிபி தான் இது. ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷு. ஒரு கப்பு கடலை மாவு, துளி உப்பு, ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தேவைக்கு நீங்கள் பார்த்து விட்டுடுங்க. இதை கட்டி இல்லாமல் கலக்கிடலாம். ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துடுங்க. அப்போ தான் இந்த கடலை மாவு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாட்டு மஞ்சள் பொடி. நீங்கள் மஞ்சள் பொடி இப்படி பண்ணுறதுனால ஹெல்த்தியும் கூட, தேவையில்லாமல் கலரை வந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதே டைமில் நமக்கு தேவையான கலரும் கிடச்சிரும். நீங்கள் பார்த்து தண்ணி எப்போவுமே விடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த அளவுக்கு இருக்கட்டும். ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது ஆயில் ஃப்ரீ லட்டு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். ஆவியில் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளால கால் கப்பு தண்ணி விட்டுடுங்க. ஒரு கப் சர்க்கரை பாகாகட்டும். அதுக்குள்ளால கடாய் அடுப்பில் வச்சுடுங்க. கொஞ்சமாக நெய். மொத்தமே இதுக்கு இவ்வளோ தான் நெய் தேவைப்படும். முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துடலாம். முந்திரி கலர் வந்த உடனே இதை எடுத்துடலாம். இன்பிட்வீன் நம்மளோட கடலை மாவு நல்லா வெந்துச்சு. இதை பீஸ் பண்ணிக்கிடலாம். சும்மா ரஃப்பாக சாப் பண்ணால் போதும். இதை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
வேக வச்ச கடலை மாவெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துடுவோம். பூந்தியெல்லாம் பொரிக்கண்டாம், ஆனால் அதே டேஸ்ட்டில் இதுவும். வேக வச்ச கடலை மாவு அதை பல்ஸ் மோடில் அரைச்சி சூடான நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துடலாம்.
முந்திரி பருப்பு வறுத்து எடுத்த அதே நெய்யில் தான் நம்ம சேர்த்துருக்குறோம்.
இந்த அளவுக்கு அரைப்பட்டால் மட்டும் போதும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்கள் ஃப்ளேமை பொறுத்து மிதமான ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துருங்க. நம்மளோட சுகர் சிரப்பில் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுடுங்க. அது ஒரு கரையில் பாகு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இந்த ஈரப்பதம் கொஞ்சம் போகட்டும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பூந்தி போட்டு நம்ம லட்டு பண்ணினா என்ன ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்குமோ ஆல்மோஸ்ட் அதே அளவுக்கு இருக்கும். ஆயில் இல்லாமல் ஈஸியாக குயிக்காக ஒரு லட்டு. நம்ம மஞ்சள் பொடி போட்டதுனால கலர் எந்த அளவுக்கு நல்லா எல்லோவாக கிடச்சிருக்கு. தேவையில்லாத ஃபுட் கலரை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இதேமாரி நம்மளும் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி வறுத்துடுங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஈரப்பதம் போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வ வறுத்தெடுத்துடலாம். இப்போ நம்மளோட சுகர் சிரப்பு குலோப் ஜாமுனுக்கு என்ன பதம் இருக்குமோ அந்த பதம் போதும். இதே போல் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினீங்கன்னா ஈரப்பதம் எல்லாம் போயிடும். லட்டு பிடிக்கிறதுக்கு வந்துடும். வறுத்த முந்திரியும் சேர்த்து சூடாறினோடனே உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இவ்வளோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்து ஒரு டேஸ்டான லட்டு ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே நம்ம தேவைக்கு நம்ம சைஸுக்கு பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு டேஸ்டான லட்டு ரெடி ஆயிடுச்சு. பூந்தி லட்டு மாதிரி இல்லைனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஆவியில் வேக வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வறுக்கச்சில் கொஞ்சம் நல்லாவே ரோஸ்டாகி எடுக்கட்டும். அப்போ தான் அந்த லட்டு வந்து நல்லாயிருக்கும். ட்ரெண்டிங்கான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.